பாதியில் நின்று போன திருமணம், அசிங்கம் தாங்காமல் அந்த இளம் நடிகர் வீட்டுல இப்போ தற்கொலை பண்ணியிருக்காரு. இதன் காரணமா திருமண வீடு இப்போ பயங்கரமான ஒரு துக்க வீடா மாறியிருக்காம். சற்று முன் வெளியான இந்த செய்தினால தமிழ் சினிமாவில பயங்கரமான ஒரு பரபரப்பு இப்போ ஏற்பட்டிருக்கு. தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான நடிகர் Vishal அவர்கள். Vishal க்கு வயது இப்போ 45 ஆகுது. இது வரைக்குமே திருமணம் பண்ணிக்காம தான் இருக்காரு. Vishal க்கு திருமணம் ஆகுமா ஆகாதான்னு அவருடைய ரசிகர்கள் எல்லாருமே வெறித்தனமா காத்துட்டு இருந்தாங்க. ஏன்னா தமிழ் சினிமாவில செல்லமே அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலமா தான் நடிகரா அறிமுகமானாரு. இவங்க அப்பா தெலுங்குல ஒரு முக்கியமான நடிகர். இவரு தெலுங்குல நடிக்காம தமிழ்நாட்டு மக்களுக்காக நான் தமிழ் சினிமாவில தான் ஹீரோவா இருப்பேன்னு சொல்லி தமிழ் சினிமாவில ஹீரோவா அறிமுகமானாரு. இவருடைய அந்த கம்பீரமான உடற்கட்டு, இவருடைய வசனம் பேசக்கூடிய திறமை, அது மட்டும் இல்லாம தமிழ் மக்கள் மேல வச்சிருந்த பற்று, இது எல்லாமே தமிழ்ல இவருக்கு நல்ல ஒரு வாய்ப்பா ஏற்படுத்தி கொடுத்துச்சு. அதனாலேயே டக்குன்னு இவரு தமிழ் சினிமாவில முன்னணி நடிகரா மாறினாரு. மக்களுக்கு பிடித்த ஒரு நடிகராகவும் மாறினாரு. அப்படியாப்பட்ட Vishal அவர்கள் தமிழ்ல அடுத்தடுத்து வெற்றி திரைப்படங்களை கொடுத்தாரு. அதனாலேயே Vishal ஐ மக்களுக்கு மிகவும் பிடிச்சு போனது. அப்படியாப்பட்ட Vishal க்கு வயசு 45 ஆயிடுச்சு. ஆனா எதற்காக இன்னமும் திருமணம் பண்ணிக்காம இருக்காரு அப்படின்னு பலருமே கேள்வி எழுப்புனாங்க. ஆனா Vishal அவர்கள் ஆரம்பத்துல நடிகர் சங்கத்துல ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு பயங்கரமா கஷ்டப்பட்டாரு. நடிகர் சங்கத்துக்காக நான் ஒரு பில்டிங் கட்ட போறேன், கட்டி முடிச்சுதான் நான் திருமணம் பண்ணிப்பேன் அப்படின்னு இருந்தாரு. அந்த நேரத்துல சரத்குமார் மகள் வரலட்சுமிய உருகி உருகி காதலிச்சாரு. ரெண்டு பேரும் பல இடங்களுக்கு ஒன்னா போனாங்க. ஆனா அதே நடிகர் சங்கத்துல சரத்குமாருக்கும் Vishal க்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால வரலட்சுமி Vishal ஐ விட்டு பிரிஞ்சுட்டாங்க. தனக்காக தன் அப்பாவை விட்டு கொடுக்காம தன் அப்பாவையே எதிர்த்து பேசுற நீ அப்படின்னு அவங்களுக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால தான் ரெண்டு பேரும் பிரிஞ்சாங்க. இருந்தாலும் எப்படி ஒண்ணு சேர்ந்துருவாங்க அப்படின்னு ரசிகர்கள் ஆர்வமா எதிர்பார்த்தாங்க. ஆனா ரெண்டு பேரும் ஒண்ணு சேரவே இல்லை. அதன் பிறகு Vishal ஒரு முக்கியமான தொழிலதிபர் மகளை திருமணம் பண்ணிக்க போறதா நிச்சயத்தெல்லாம் பண்ணாரு. ஆனா அந்த நிச்சயதார்த்தமும் யாரோ ஒரு சில பேரால நின்னு போனது. அதன் பிறகு Vishal திருமணத்தை பத்தி நான் இப்போதைக்கு யோசிக்கல, நான் கொஞ்ச நாள் நிம்மதியா இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு திருமணத்தை ஒத்தி வச்சுட்டு படங்கள் நடிக்கிறது மட்டுமே முழுமையா கவனம் செலுத்தினாரு. அதன் பிறகு அவரு இப்போ ரீசெண்டா மதகஜராஜாவுடைய ஆடியோ லான்ச்ல கலந்துக்கிட்டாரு. அப்போ அவருக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம போய் கை கால்லாம் நடுங்குற மாதிரி பார்த்த உடனே ரசிகர்கள் எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சாங்க. சொல்லப்போனா Vishal உடல்நிலை இருக்க இருக்க ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு அப்படின்னு எல்லாருமே பல செய்திகளை சொன்னாங்க. அதன் பிறகுதான் நம்ம Vishal தனது திருமணத்தை பத்தி வெளிப்படையா பேசினாரு. அவரு தன்ஷிகாவை காதலிச்சிட்டு இருக்கிறதாவும் தன்ஷிகாவும் Vishal உம் திருமணம் பண்ணிக்க போறதா ரெண்டு பேருமே அதிகாரப்பூர்வமா அறிவிச்சாங்க. தன்ஷிகாவும் தமிழ் சினிமால ஒரு நடிகையா தான் இருக்காங்க. ஆனா சொல்ற அளவுக்கு அவங்க பெரிய படங்களை நடிக்கல. அவங்க நடித்த பேராண்மை திரைப்படம் ஏதோ ஓரளவுக்கு அவங்கள பெயர் சொல்ற அளவுக்கு நல்லா வெற்றி அமைஞ்சது. அதன் பிறகு கபாலி படத்துல ரஜினிகாந்துக்கு மகன் நடிச்சிருப்பாங்க. அதன் பிறகு அவங்க நடித்த படங்கள் எதுவும் அந்த அளவுக்கு வெற்றி அடையல. ஆனா அவங்க தெலுங்குலயும் மலையாளத்திலையும் ஒரு சில படங்கள் நடிச்சு வெற்றி அடைஞ்சிருக்கு. அப்படியாப்பட்ட தன்ஷிகா தான் தனது வருங்கால மனைவி அப்படின்னு Vishal அறிமுகப்படுத்தினாரு. ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்க போதா சொன்னாங்க. அவங்களோட திருமணம் கூட இந்த மாதம் இறுதியில நடக்க போறதாவும் சொல்லியிருந்தாங்க. சோ ரசிகர்கள் எல்லாருமே வெறித்தனமா காத்திருந்தாங்க. எப்படியோ ரொம்ப நாளா கமிட் ஆகாம இருந்த Vishal ஒரு வழியா நல்ல ஒரு நடிகையை பார்த்து கல்யாணம் பண்ணிக்க போறாரு, இனி எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. ஆனா அதுக்குள்ள தன்ஷிகாவுக்கும் Vishalுக்கும் என்ன மாதிரியான பிரச்சனை வெடிச்சது அப்படிங்கிறது எதுவுமே தெரியல. தன்ஷிகா இந்த திருமணத்துல எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு கடைசி நேரத்துல Vishalஐ விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்களாம். அந்த பிரிவை தாங்கிக்க முடியாத Vishal பயங்கரமா ஃபீல் பண்ணியிருக்காரு. அந்த மன உளைச்சல தனது வீட்டுல ஒரு சில தற்கொலை முயற்சிகளையும் எடுத்துக்காராம். அதன் காரணமா இப்போ அவருடைய வீட்டுல மிகப்பெரிய அளவுல ஒரு பரபரப்பும் பதற்றமும் சோகமும் இப்போ ஏற்பட்டிருக்குதா மிக முக்கியமான செய்திகள் இணையத்துல வெளியாயிருக்கு. இது Vishal ரசிகர்களுக்கும் தமிழ் Cinema திரைப்படங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு உச்சக்கட்ட பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.